எழுத்தாறாவது பாட்டு வாசனி கையே திரிமதி வாசனி கையே மனது துயராத்து உழலதே மனது துயராது உழலே இசை பயில் சரம்

பாடலின் எழுநூத்தி அறுபது வசன மிகவேற்றி மரவாதி திருப்பழனி திருப்புகள் வசன மிகவேற்றி மரவாதி ஒருவேறு மிக ஜெபித்து அங்கனும் ஜெபித்தலால் உன்னை மறவாமல் இருக்கவும் மனது துயராற்றில் உழலாதே மனம் துயரம் தருகின்ற மார்க்கங்களில் தெரியாதிருக்கவும் இசைப்பையில் ஷடாட்சரமதாலே சொல்லி சொல்லி பயில்கின்ற ஆறெழுது மந்திரத்தின் அருட்பயனாக இகபர சோபாகியம் அருள்வாகி இம்மை மறுமை சுகங்களை நல்வாழ்வை அடியனுக்கு அருள் புரிவாயாக பசுபதி சிவாகியம் உணர்வோனே சிவபெருமானது திருமொழிகளான வேத சிவ ஆகமங்களை அறிந்தவனே பயணிமலை வீற்றருளும் வேலா பழனிமலையை வீட்டிற்குள்ளும் வேலனே அசுரர் கிளை வாட்டி ஒடுக்கியும் மிக அமரர் சீரை பெருமாளே நன்றாக வாழுமாறு தேவர்களை சிறை நின்று மீட்டும் அருள்வாயே என்ற திருப்புகள் முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒழிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தை பொங்கலுக்கு திருப்பு தினமும் ஒரு திருப்புகள் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் முருகன் அடையார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வெற்றி வேல்பொருள் கருவுகிறா வள்ளிமனால் கலவுகிறா கச்சியம்பை அரவுகரா